நம்ம நிறைய லீக்கி கட் ஹெல்த்லாம் நிறைய சொல்லிட்டு இருக்கோம் இல்லைங்க. அந்த வயிறு ஆரோக்கியத்துக்கு அதில் இருக்கக்கூடிய கிளைசின் அமினோ ஆசிட் உதவுது அப்படின்னும் ஆராய்ச்சிகள் சொல்லியிருக்கு. இது இல்லாமல் வேறு சில ட்ரேஸ் மினரல்ஸ் எல்லாம் கிடைக்கும். பட் மெயின் வந்து இந்த கொலாஜன், இந்த ஜெலாட்டின், இந்த அமினோ ஆசிட்ஸ், இதுதான் முக்கியமான விஷயங்க. இதில் முக்கியமான பாயிண்ட் ஒன்று சொல்லிடுறேங்க. நம்ம நார்மலாக ஆட்டுக்கால் சூப் வைக்கிற மாதிரி இல்லாமல் நம்ம போன் பிராத்துன்னு சொல்லுவோங்க. அதாவது ஆட்டுக்காலை மெதுவான ஹீட்டில் கிட்டத்தட்ட பத்துலேருந்து பன்னெண்டு மணி நேரம் அப்படியே தண்ணியில் கொதிக்க விட்டு அந்த தண்ணி குடித்தாதான் அந்த போன் பிராத்தில் மேக்சிமம் இந்த கொலாஜன் அப்புறம் இந்த ஜெலாட்டின் இதெல்லாம் இருக்கும். நார்மலாக நாம் ஒரு அரை மணி நேரம் அந்த மாதிரி கொதிக்க வைக்கிறதுல இது கொஞ்சம் கம்மியாக இருக்கும் அப்படின்னு ஆல்ரெடி ஸ்டடீஸில் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. உண்மையாக மூட்டு வலிக்காக கொடுக்குறவங்க நம்ம நார்மலாக ஆட்டுக்கால் சூப் வைக்கிற மாதிரி இல்லாமல் நீண்ட நேரம் ஸ்லோ குக்கிங்கில் வாய்ப்பு இருந்தால் நம்ம வந்து செய்ய முடிஞ்சால் அதுக்கு ஸ்லோ குக்கர் அப்படின்லாம் கூட இப்போ கிடைக்குதுங்க ஆன்லைனில். அந்த மாதிரி வாங்கி அதில் ஆட்டுக்காலை வந்து போட்டு அதை வந்து அந்த தண்ணி எடுத்து போன் பிராத் குடிச்சிங்கன்னா இது இருக்கிறதுலே இன்னும் உங்களுக்கு மூட்டு பிரச்சனை உள்ளவங்களுக்கு.